உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
Kazharchikkai. கழற்சிக்காய் என்பது கழற்சி என்ற ஒரு வகை கொடியில் காய்க்கும் ஒரு மூலிகையாகும். இதனது ஓடுகள் கடினமானவை. உள்ளே வெள்ளை நிறத்தில் பருப்பு இருக்கும். இது மிகவும் கசப்பானது. இது கச்சூரம், கெச்சக்காய், வஜ்ரபீஜம் என்ற பெயர்களாலும் வழங்கப்படுகிறது. கழற்சிக்காய் பார்ப்பதற்கு கோழி முட்டை போலவே இருக்கும். இந்த கழற்சிக்காய்களின் உள்ளே பருப்பு போல காணப்படும். இது பல நோய்களை விரட்டுகிறது. இந்த காய்களை உடைப்பது அவ்வளவு சுலபமில்லை. கடினமாக இருக்கும் பெரிய கல், அம்மிக்கல் போன்ற கனமான பொருளை வைத்துதான் காய்களை உடைத்து உள்ளே இருக்கும் பருப்பை வெளியே எடுப்பார்கள். இந்த பருப்புகளை காய வைத்து அரைத்து பவுடராக்கி வைத்துக் கொண்டால் பல உடல்நல கோளாறுகளுக்கு மருந்தாக உபயோகப்படுகிறது. சமீப காலமாகவே PCOD என்று சொல்லக்கூடிய கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் இளம் பெண்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிஸ்ட் என்பார்கள். ஈஸ்ட்ரோஜன், புரொஜெஸ்ட்ரான் ஆகிய ஹார்மோன் சுரப்பு பெண்கள் உடலில் குறைவதாலும் ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய ஆண்ட்ரோஜன் அளவு அதிகமாக சுரப்பதாலும் இளம் பெண்களுக்கு சினைப்பையில் சிறு சிறு நீர்க்கட்டிகள் உண்டாகின்றன. இதனால் பெண்களுக்கு முகத்திலும் உடல் வயிறு பகுதியிலும் தேவையற்ற முடிகள் வந்துவிடும். உடல் எடை அதிகரிப்பது, தலைமுடி கொட்டுவது, ஒழுங்கற்ற மாதவிடாய் உள்ளிட்ட பல உபாதைகள் வந்துவிடும். இதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் கருத்தரிப்பதில் கூட சிக்கலை உண்டு பண்ணிவிடும். எனினும் இயற்கையான முறையில் இந்த கர்ப்பப்பை நீர்க்கட்டிகளை அகற்றுவதற்கு கழற்சிக்காய்கள் உதவுகின்றன. கழற்சிக்காய் பருப்பு பவுடரில் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், சிறிது தேன் கலந்து குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி கொள்ள வேண்டும். இந்த உருண்டைகளை தினமும் மருத்துவரின் அனுமதியின்படி 2 மாதங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பையில் உருவாகியிருக்கும் நீர்க்கட்டிகள் கரைந்துவிடும். தழும்புகள் ஏற்படுவதையும் தடுக்கிறது. வீக்கம், அடிபடுதல் மற்றும் உடலின் சில பாகங்களில் சுளுக்கு ஏற்படுவதாலும் அப்பகுதியில் அதிகளவில் வீக்கம் ஏற்படுகிறது. இதற்கு கழற்சிக்காய் இலைகள், விதைகள் போன்றவற்றை மைய அரைத்து வீக்கம் ஏற்பட்ட இடங்களில் மேல் பூச்சாக தொடர்ந்து பூசி வந்தால் வீக்கங்கள் விரைவில் குறைகிறது. வயிற்றில் வாயு கோளாறுகள், மலச்சிக்கல், குடற்புழு மற்றும் இதர வயிறு சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு கழற்சிக்காய் ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்கிறது. கழற்சிக்காயின் இலைகள் மற்றும் விதைகளை அரைத்து செய்யப்பட்ட தூளை சிறிதளவு நீரில் கலந்து பருகி வர வயிற்று கோளாறுகள் நீங்குமாம். சருமத்தில் ஏற்படும் கொப்புளங்கள், காயங்கள், புண்களுக்கும் இந்த பவுடர் உதவுகிறது. இந்த விதைகளை ஒரு வாணலியில் வறுத்து அதை பொடி செய்து தினமும் 1 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் தொழுநோய் கூட விலகிவிடுமாம். அதை போல ஆண்களுக்கு ஏற்படும் விரைவாத பிரச்சனைக்கும் இந்த கழற்சிக்காய் உதவுகிறது. இந்த காய்களின் விதைகளை லேசாக வாணலியில் வறுத்து எடுத்து இந்த பவுடரில் சிட்டிகை அளவு எடுத்து வெது வெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தாலே விரைவாதம் நீங்குமாம். இப்படி பல நன்மைகளை கொண்ட இந்த கழற்சிக்காயை உட்கொள்ளும் முன்பு மருத்துவரின் ஆலோசனையின்படி முறையாக எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம்.
வேப்ப மரம் என்பதை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியமான மரம். இருக்கிறதுலே பாவமானதுன்னு பாத்தீங்கன்னா வேப்ப மரத்தை வெட்டுறதுதான். வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த காத்தானது உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை போக்கும். வேப்ப மரத்தினுடைய நிழல்ல படுத்துதான் அவங்க உயிரை பிழைச்சாங்க. வேப்ப மரம் இருந்ததுன்னா சர்க்கரை நோயை நீங்க விரட்ட முடியும். ரெண்டாவது, அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கை நீங்க வயல்ல போட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து விளையக்கூடிய தானியங்கள் வந்து அது அரிசியா கம்பா எதுவா இருந்தாலும் சரி அவ்வளவு சுவையாக இருக்கிறத நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். ஒவ்வொரு வீட்லயும் வேப்ப மரம் இருந்ததுன்னா பாதி டாக்டருக்கு கொடுக்குற ஃபீஸ்ல பாதி ஃபீஸை நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நோய் வருகின்ற வாய்ப்புகளை இல்லாமல் பண்ணக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது வேப்ப மரம். ரொம்ப சிம்பிள். கருப்பு கவுனி அரிசி, அதை அரிசி எடுத்துங்க. வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடாதீங்க. ஏன்னா வெள்ளை அரிசி தான் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி சர்க்கரை நோயை எவ்வளவு டேட்டாவை எவ்வளவு பேரை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க இந்த வெள்ளை அரிசி. ஆராய்ச்சியில் விளைவிக்கப்பட்ட எந்த அரிசியும் சாப்பிடாதீங்க. குறிப்பா வெள்ளை அரிசி வேண்டாம், நோ சொல்லிருங்க. இலவசமா விதை கொடுக்குறேன், மானியத்துல விதை கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வலையை விரிக்கிறார்கள். அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுங்க. பாரம்பரியமாக விதைகளை வாங்கி அதை வந்து பயிர் வச்சு அதை எடுத்துக்கலாம். அந்த வேப்ப மரம் இருக்கிற நிலத்துல நீங்க கிணறு இருக்குது, அந்த கிணத்துல நீங்க தண்ணி குடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நோய் வருவதிலிருந்து நீங்க விடுபட முடியும். நோய் வர்றதை நம்ம தவிர்க்க முடியும். 100 ஆண்டுகள் பழமையான வேப்ப மரத்தினுடைய பட்டையை நம்ம கஷாயமிட்டு சாப்பிடும்போது ஆரம்ப நிலை புற்றுநோயும் குணமாகிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு வீட்டுல வேம்பு இருக்குது என்று சொன்னால் அது செல்வம் இருப்பதாக பொருள். நெல்லி மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டீங்கன்னா டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடும்.